ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவீன தமிழ் அகராதி அப்படின்ற அந்த புக்கில் இருந்து நாம் பிரிச்செடுத்த விலங்கு மற்றும் பறவை பேர் இருக்குல்ல, அதுக்கான ஷார்ட்கட்ஸில் ஃபஸ்ட்டு வீடியோ தான் இது. ஓகேங்களா? இப்போ இதில் இருக்கக்கூடிய மொத்த பேஜஸ் பார்த்தீங்கன்னா 512 பேஜஸ் இருக்குது. அதில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது 103 பேஜஸ் தான். எக்ஸாக்ட் வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 247 வேர்ட்ஸுக்கு இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்கட்ஸ்ன்ற அடிப்படையில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போது இந்த Shortcuts ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதில் யூஸ் பண்ணக்கூடிய நம்ம சில வார்த்தை இருக்கும்ல, சில ஷார்ட்கட்ஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைக்கு இது வந்துச்சுன்னா இதுதான் ஆன்சரு அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே நமக்கு வந்து தெரியணும். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கக்கூடியது ஒரு 5-6 இருக்கும். அந்த 5 மட்டும் இப்போ நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னா சொல்லிடுறேன். இப்போ இந்த வார்த்தை யூஸ் பண்ணால் இதுதான் அதுக்கு ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே நமக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கொரை அப்படின்ற வார்த்தையை நம்ம இந்த ஷார்ட்கட்ஸில் எங்கேயாச்சும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஆன்சர் வந்து குரங்கு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? கொரைன்னு அப்படி யூஸ் பண்ணால் நம்ம ஆன்சரில் குரங்குன்னு போடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கம் அப்படின்னு சொல்லிட்டு முடியக்கூடிய வார்த்தை வரும். எக்ஸாம்பிளுக்கு மேழகம், வல்லுகம் அப்படின்ற வார்த்தையெல்லாம் கடைசி 2 எழுத்து பார்த்தீங்கன்னா கம் அப்படின்னு முடியுதா? இந்த மாதிரி முடியக்கூடிய சில வார்த்தையில நம்ம எப்படி யூஸ் பண்ணியிருப்போம்னா, கம் அப்படின்னா கம்முன்னு இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அமைதியாக இருக்கிறது அப்படின்ற அடிப்படையில் நம்ம அந்த Shortcuts யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா கரை அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணால் அங்கே ஆன்சர் வந்து கரடி அப்படின்ற மாதிரி நமக்கு இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதில் பண்ணுறீங்க அப்படின்றதுலேருந்து பன்றி அப்படின்ற மாதிரி நம்ம ஆன்சர் எடுத்துக்கணும். ஸோ இது வந்து நாலாவது ஷார்ட்கட்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆணுக்கு அப்படின்னு வந்துச்சுன்னா ஆண் குரங்கு அப்படின்னு அர்த்தம். பெண்ணுக்கு அப்படின்னா பெண் குரங்கு அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ நீங்கள் பார்த்த இந்த 5 வார்த்தை இருக்குல்ல, இதுதான் ஒட்டு மொத்தமாக இந்த புக்கில் இருக்கக்கூடிய எல்லா பறவை மற்றும் விலங்கு பேரை நம்ம முடிக்கிற வரைக்குமே ஷார்ட்கட்ஸ்ன்ற அடிப்படையில் இது வந்துச்சுன்னா இதுதான் ஆன்சர்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இதை சைடில் கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, அதிபாரகம், அதாவது கழுதை அப்படின்ற மாதிரி நம்ம ஆன்சர் எடுத்துக்கலாம். இப்போ அதிகமாக பாரம் சுமக்கிறது வந்து நமக்கு கழுதை தான், இது நமக்கு தெரிஞ்சது. ஸோ இது பேசிக்கான ஷார்ட்கட் தான். அடுத்து பாருங்க, தீ தாங்கம் அப்படின்னா மயில் அப்படின்னு இருக்குங்களா? இப்போ அதில் தாங்கம் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது இல்லை, அதை தங்கம்னு மாற்றிக்கோங்க. தங்கம்னு மாற்றிட்டோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதையும் கனெக்ட் பண்ணும்பொழுது தங்க மயில் அப்படின்ற மாதிரி நமக்கு கிடைக்கும். தங்க மயில் ஜுவல்லரி இருக்குல்ல, அந்த மாதிரி. அதாவது என்ன சொல்கிறோன்னா, நம்ம சொல்லக்கூடிய ஷார்ட்கட்ஸை நீங்கள் சைடில் ஒரு டைம் எழுதி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் அதை எழுதி மட்டும் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா தீ தாட்சம். இப்போ பொதுவாக நம்ம ஒரு ஷார்ட்கட் எப்படி போடுறது அப்படின்னா, ஒட்டுமொத்த வார்த்தையுமே நமக்கு தெரிஞ்ச மாதிரி மாற்றிக்கலாம். இல்லைன்னா அந்த ஒட்டுமொத்த வார்த்தையில் நமக்கு தெரிஞ்சது இடையில ஒரு எழுத்தோ ரெண்டு எழுத்தோ இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம மேக் பண்ணுவோம். கரெக்டுங்களா? இப்போது இதில் பார்த்தீங்கன்னா தீ தாட்சம் அப்படின்றதுக்கு 2 ஆன்சர் இருக்குது. அதாவது மயில் ஒன்று, பூனை ஒன்று. இப்போ இதை நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக அந்த தீ தாட்சம் அப்படின்ற அந்த கொஷினை தீமையான தாட் சம்டைம்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம மாற்றி வச்சுக்கிட்டோம். அது எப்படின்னா, தாட்னா யோசிக்கிறது, எண்ணங்கள், சிந்திக்கிற மாதிரி. சம் அப்படின்னா சில அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த தமிழை நம்ம இங்கிலீஷாக மாற்றிட்டோம். தீ அப்படின்னா தீமை, தாட் அப்படின்னா யோசிக்கிறது, சம் அப்படின்னா சில. அப்போ தீமையான தாட்ஸு சம்டைம்ஸ் நமக்கு வரும். அது எப்போ அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்துக்காக இப்போ நம்ம கிளம்புறோம்னு வச்சுக்கோங்க, குறுக்கில் ஐ மீன் இடையில பூனை வந்துடுச்சுன்னா நம்ம வந்து நெகட்டிவாக யோசிப்போம்ல லைஃப்பில் பொதுவாக, அதை எடுத்துகிட்டு வந்து இதில் அப்ளை பண்ணுறோம். அப்போது தீ தாட்சம் அப்படின்ற கொஷினை பார்த்தாலே எனக்கு என்ன ஞாபகம் வரணும்னா, தீமையான தாட் சம்டைம்ஸ் நமக்கு வரும். அது எப்போ அப்படின்னா பூனை வந்து குறுக்கில் வரப்போ அப்படின்ற மாதிரி நம்ம அந்த ஆன்சர் எடுத்துட்டோம். ஆனால் இதில் எக்ஸ்ட்ராவாக மைல் என்ற ஆன்சர் இருக்குது. அதை எப்படி கனெக்ட் பண்ணுறதுனா, நம்ம ஒரு விஷயத்துக்காக பல மைல் தூரம் போகணும்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம கிளம்பும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி பூனை மாதிரி ஏதோ ஒன்று வந்துடுச்சுன்னா, எவ்வளோ மைல் போகிற விஷயமா இருந்தாலும் நமக்கு ஒரு தீமையான தாட் சம்டைம்ஸ் வந்துடும். அந்த விஷயத்தை அப்படியே ட்ராப் பண்ணிவிடுவோம் அப்படின்ற அடிப்படையில் அந்த மைலையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். மைலை கிலோமீட்டரை நம்ம இன்னொரு வார்த்தையில் மைல்னு யூஸ் பண்ணுவோம்ல, அதை வச்சு நம்ம இதை வச்சுக்கிட்டோம். அதாவது தீ தாட்சம் கொஷின், தீமையான தாட் சம்டைம்ஸ் எனக்கு வரும். அது எப்போனா பல மைல் தூரத்துக்கு நான் கிளம்புற ஒரு விஷயமா இருந்தாலும் பூனை குறுக்கால வரப்போ நான் அந்த விஷயத்தை அப்படியே ட்ராப் பண்ணிடுவேன். ஏன்னா தீமையான தாட்ஸ் வந்து எனக்கு பூனை வரும்போது வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்ம இதை வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கூரன் அப்படின்னா நாய் அப்படின்னு இருக்குங்களா. இப்போ இந்த கூரன் அப்படின்றத பிரிச்சுக்கோங்க. அதாவது கூ தனியா ரன் தனியா. அது எப்படி படிக்கலாம் அப்படின்னா, கூப்பிட்ட உடனே நம்ம கிட்ட ரன் ஆகுறது, ரன்னா ஓடி வருதுன்னு அர்த்தமா. கூப்பிட்ட உடனே நம்ம கிட்ட ரன் ஆகக்கூடிய ஜீவன் எதுனா நாய் தான். அப்போ அந்த கூ அப்படின்றதையுமே நம்ம சேர்த்து இதில் ஷார்ட்கட்ஸில் வச்சுக்கணும். வெறும்னே ரன் மட்டும் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வேற வாரத்தில் ரன் மட்டும் தனியாக வந்துடலாம். அப்போ நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்போ கூ அப்படின்றதையும் சேர்த்து வச்சுக்கிறதுக்காக கூப்பிட்ட உடனே அப்படின்றத நம்ம அந்த கூ வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டோம். அப்போ கூப்பிட்ட உடனே நம்ம கிட்ட ரன் ஆகிறது நாய் தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கூர்மம் அப்படின்னா ஆமை. இப்போ இந்த கூர்மம் அப்படின்றதுல இம்மை எடுத்துட்டீங்க அப்படின்னா கூர்ம அப்படின்னு வரும். ஓகேங்களா? அப்போ கூர்ம அப்படின்றத வச்சு கூர்மையான பொருளை வச்சு நீங்க ஆமையை குத்துனா கூட ஆமைக்கு எதுவுமே ஆகாது. ஏன்னா அது மேல அந்த ஓடுலாம் இருக்கும்ல. அப்போ கூர்மம்ன்றதுல இம்மை எடுத்துட்டு கூர்மன்றது மாதிரி நம்ம படிச்சுக்கலாம். கூர்மையான பொருளை வச்சு ஆமையை குத்துனா கூட அதுக்கு ஒன்றும் ஆகாது, ஏன்னா மேலே ஓடு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, கூலம் அப்படின்னா 3 ஆன்சர் கிட்ட இருக்கு. அதாவது பசு, மந்தி, மறை. இப்போ கூலம்னா நமக்கு தெரிஞ்சது தானியம், கரெக்டா? இப்போ அந்த கூலம்னா தானியம்ன்றதை வச்சு என்ன பண்றோம்னா, ஒரு ஏரியாவில் வந்து குரங்கு அதிகமாக இருக்கும். மந்தினா குரங்கு நமக்கு தெரியும். அதனால என்ன பண்றாங்கன்னா, அந்த தானியம் இருக்குல்ல, அந்த தானியத்தை பஸ்ஸில் மறைச்சி எடுத்துட்டு போறாங்க. யாருக்கு தெரியாத மாதிரினா எந்த குரங்குக்கும் தெரியாத மாதிரி. இன்கேஸ் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த பொருளெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்காக வீணாக்கிடுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். அப்போ கூலம்னா தானியம்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு பஸ்ஸில், இங்கே ஏன் பஸ் யூஸ் பண்ணுறோம்னா பஸ்ஸுக்காக. அப்போ பஸ்ஸில் என்ன பண்ணுறோம்னா அந்த தானியத்தை ஃபுல்லாக நம்ம மறைச்சி எடுத்துகிட்டு போகிறோம். மறைனா அந்த மானை குறிக்கிற மாதிரி மறைச்சி எடுத்துகிட்டு போகிறோம். யாருக்கு பயந்துனா அந்த ஏரியாவில் குரங்கு அதிகமாக இருக்குது, அதனால அதுக்கெல்லாம் பயந்து, ஏன்னா மந்தினா குரங்குன்னு தெரியும். ஸோ அதுக்காக பயந்து நம்ம அது மாதிரி மறைச்சி எடுத்துகிட்டு போகிறோம் பஸ்ஸில் தானியத்தை அப்படின்ற மாதிரி இது ஒரு ஷார்ட்கட். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அம்போர்கம் அப்படின்னா தாமரைன்னு அர்த்தம். இப்போ இதில் நீங்கள் எடுத்துக்க வேண்டிய கீவேர்டு வந்து போரு கம் அப்படின்னு இருக்குங்களா. ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா கம் அப்படின்னு வந்துச்சுனாலே நம்ம கம்முன்னு இருக்கிறது, ஐ மீன் அமைதியாக இருக்கிறத வச்சு நம்ம Shortcuts ரெடி பண்ணியிருக்கோம் இது ஃபுல்லாகவே. ஓகேங்களா? இப்போது போர் வந்தாலுமே கம்முன்னு இருக்கிறதுனா அமைதியாக இருக்கிறது. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் போர் வந்துச்சுன்னா நம்ம வந்து நான் வயலன்ஸ் தான், அகிம்சையில தான் இருப்போம். அதனால போர் வந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னா கம்முன்னு அமைதியாக இருப்போம். அதுக்கு வந்து ஒரு சிம்பிளாக என்ன பண்ணுவோம்னா பூ எடுத்துகிட்டு போயிட்டு கொடுப்போம். இப்போ நம்மளுடைய தேசிய மலர் வந்து தாமரை தான். அதனால என்ன பண்ணுறோம்னா அம்போருகம்ன்றது கொஷின், போருகம் அப்படின்றத மட்டும் நம்ம Shortcuts க்கு எடுத்துக்கிட்டோம். போருக்கம் அப்படின்னா போர் வருதுன்னா நம்ம அமைதியான முறையில் பூவை கொடுத்துருவோம், போர் வேணான்னு. நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பூ வந்து நம்மளுடைய தேசிய மலர் தாமரை அப்படின்ற மாதிரி இதை ஷார்ட்கட் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அயம். அயம் அப்படின்னா ஆடு ஒரு ஆன்சரு, குதிரை ஒரு ஆன்சரு. இப்போ தமிழில் இருக்கக்கூடிய அந்த அயம் அப்படின்றத இங்கிலீஷில் அயம்னு எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ அயம் ஹாப்பி அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அயம்னு ஒன்று வர்றதுனால அயம்னா நானுன்னு அர்த்தமா. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா எப்போல்லாம் ஹாப்பியாக இருக்கணும் அப்போ வந்து குதிச்சு ஆடுவேன் அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட்டு. குதிக்கிறதுனா குதிரை அப்படின்ற மாதிரி இந்த சீரீஸ் ஃபுல்லாகவே எங்கெல்லாம் குதிக்கிறது யூஸ் பண்ணுறோமோ குதிரைன்ற மாதிரி ஆன்சர், ஆடுறதுனா ஆடுன்ற மாதிரி ஆன்சர். ஓகேங்களா? அப்போ அயம் அப்படின்றது கொஷின், அயம்ன்றது இங்கிலீஷில் மாற்றிட்டா அயம்னா நானுன்னு அர்த்தம். நான் எப்போல்லாம் சந்தோஷமாக இருக்கணும் குதிச்சு ஆடுவேன் அப்படின்ற மாதிரி ஷார்ட்கட்டு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, உக்குலான் அப்படின்னா சருகு முயல் அப்படின்னு இருக்குங்களா. இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம சின்ன வயசுல மேஜிக்லாம் பார்த்துருப்போம்ல, மேஜிக்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கேப் இருக்கும், ஒரு குல்லா இருக்கும். குல்லா உள்ள இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த முயல் வந்து எடுப்பாங்க, பார்த்துருப்போம்ல. அதை வந்து நம்ம இங்கே ஞாபகம் வச்சுக்கிறோம். எப்படின்னா இந்த இடத்துல உக்குலான் அப்படின்றதுல குல்லா அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். குலான் இருக்குல்ல, அது வந்து நம்ம குல்லான்னு எடுத்துக்கிட்டோம். குல்லா உள்ள இருந்து மேஜிக் மேன் என்ன பண்ணுவாங்கன்னா சறுக்குன்னு ஒரு முயல் எடுப்பார். அந்த சருகு முயலை தான் நம்ம என்ன பண்றோம்னா அப்படியே சடனாக எடுப்பார்ல, நமக்கு தெரியாத மாதிரி மேஜிக்ன்ற அடிப்படையில். அப்போ சறுக்குன்னு ஒரு அந்த முயல் எடுப்பார், எது உள்ள இருந்துன்னா அந்த குல்லா உள்ள இருந்து அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சிஎம். சிஎம் அப்படின்னா சிங்கம். இப்போ சிங்கம் அப்படின்றது காட்டுக்கு ராஜா, சிஎம் அப்படின்னா ஒரு ஸ்டேட்டுக்கு அவங்க தான் ஹெட் அப்படின்ற மாதிரி. ஸோ இது நமக்கு பேசிக்காக தெரிஞ்சது தான். அடுத்து பாருங்க, சியான். சியான் அப்படின்னா இதுக்கு மட்டும் நம்ம ரைமிங் வேர்டு வச்சுக்கலாம். சியானு ஆன்சர் அதே மாதிரி இருக்கக்கூடியது பூரான், அவ்வளோதான். சியான்னு ஒன்று கேட்டாலே பூரான் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, சீரகம் அப்படின்னா பன்றி அப்படின்றது ஆன்சர். நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங்ல சொன்னோம்ல, சில வார்த்தை வந்துச்சுன்னா இதுதான் நம்ம எடுத்துக்கிறோன்னு. என்ன பண்றீங்க அப்படின்லாம் கேட்டாங்கன்னா பன்றின்ற மாதிரி நம்ம ஆன்சர் போடணும்னு சொன்னோம்ல, அதுல நம்ம இப்போதான் அதை வச்சு யூஸ் பண்ண போறோம். எப்படின்னா இப்போ நீங்க வந்து ஒருத்தவங்களை பார்த்து கேட்குறீங்க, என்ன அரிசியில பிரியாணி பண்றீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ அந்த பண்றீங்கன்னு இருக்குல்ல, அதை வச்சு நம்ம பன்றின்ற மாதிரி எடுத்துட்டோம். அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா சீரக சம்பா வச்சு பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சீரகம் அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? இது எக்ஸாக்டா சீரகம்னு வந்தாலே எந்த அரிசி வச்சு பிரியாணி பண்றீங்கன்னு கேட்கணும். பண்றீங்கன்றதை வச்சு பன்றி எடுத்தாச்சு, சீரக சம்பா வச்சு பண்றோம், அப்போ சீரகம்ன்றது ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இருடி இருஷி அப்படின்னு இருக்குங்களா. இருடி அப்படின்னா இருட்டின்னு வருது அப்படின்ற மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இருட்டின்னு வந்தால் கண்டிப்பாக அங்கே ஆந்தை வந்து வந்துடும், கரெக்டா? அப்போ இருடினா இருட்டின்னு வருது, இருட்டின்னு வந்தால் ஆந்தை வரும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறோம். அடுத்து பாருங்க, இருனா அப்படின்னா உடும்பு, பாம்பு. இது நமக்கு பேசிக்காக தெரியும். இருனா ரெண்டுன்னு அர்த்தம், நானா நாக்குன்னு அர்த்தம். ரெண்டு நாக்கு இருக்கிற மாதிரி கரெக்டாக கொஞ்சம் நடுவில் வந்து கேப் வந்து ரெண்டு நாக்கு வர மாதிரி பாம்புக்கும் உடும்புக்கும் தான் இருக்கும். இது பேசிக்காக நமக்கு தெரிஞ்சது தான். ஸோ பிரச்சனை இல்லை. அடுத்து பாருங்க, இருந்து இருந்தை அப்படின்னு இருக்குங்களா. இப்போ கரி அப்படின்னா நமக்கு பேசிக்காக யானைன்னு தெரியுமா? இங்கே யானைன்னு கொடுக்காம கரின்னு கொடுத்துருக்காங்க, நம்ம அப்படியே படிச்சுக்கலாம். இப்போ நம்ம பொதுவாக வீட்டுக்கு வந்தவங்கள என்ன சொல்லுவோம்? இருந்து கறி சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இருந்துன்னா கறி, இருந்துனாலும் கறி தான். ஸோ பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அப்போ இருந்து கறி சாப்பிட்டு போங்கன்ற டைலாக் தெரிஞ்சதுன்னா இருந்துன்னா கறின்றது நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இரும்பை அப்படின்னா பாம்பு. அதிலே பேசிக்காக ஷார்ட்கட் மாதிரியே இருக்கு பாருங்க. இரும்பை கொண்டு என்ன பண்ணுறோம்? பாம்பை வந்து நம்ம அடிக்கிறோம், அவ்வளோதான். வேற எதுவும் பெருசாலாம் நமக்கு யோசிக்க தேவையில்ல. அடுத்து பாருங்க, இருளை முடிச்சுட்டு இருளிக்கு போவோம். இப்போ இருள்னா இருட்டு, கருப்பு அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியும். ஸோ யானையும் கருப்பு கலர் தான். ஸோ அதில் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி இருளி அப்படின்னு வந்துச்சுன்னா அதே மாதிரி பன்றியும் கருப்பு கலர் தான் இருக்கும் மேக்ஸிமம் நம்ம சரௌண்டிங்கில். அப்போ அந்த லீ சவுண்டில் முடியறதுனால அந்த ரீ சவுண்டை நம்ம எடுத்துக்கிட்டோம். நார்மலாக இருள்னு கொடுத்தாங்கன்னா கருப்பு கலர் யானை, இதிலே லீ போட்டு கொடுத்தாங்கன்னா அதே சவுண்டில் முடிகிற மாதிரி கருப்பு கலராக இருக்கக்கூடிய பன்றி, அவ்வளோதான். இருளினா பன்றி, இருள்னா யானை. இது பேசிக்காக நமக்கு தெரிஞ்சது தான். அடுத்து பாருங்க, செலக்கூபம் அப்படின்னா நண்டு, கரெக்டா? இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா செலக்ட் அப்படின்னு இருக்குல்ல, அதாவது செலக்ட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஏதோ ஒரு விஷயம், இப்போ 4 ஆப்ஷன் கொடுக்குறாங்க, உங்களை செலக்ட் பண்ண சொல்லி கொடுக்குறாங்கன்னா நீங்கள் வந்து none of the above select பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ அந்த நன் ஆஃப் the above தான் இங்கே நன் அப்படின்னா நண்டுன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ கொஷினில் வந்து செலக்ட் கூபம்னு இருக்குது, நாம் அதை செலக்ட் அப்படின்றத வச்சு செலக்ட் பண்ணுறதை எடுத்துக்கிட்டோம். செலக்ட் பண்ண சொல்லி ஆப்ஷன் கொடுத்தா நீங்கள் none of the above select பண்ணுறீங்க, எதுவுமே இல்லாமல். இப்போ நன்னுனா நண்டுன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தலாடம் அப்படின்னா அணில். இப்போ அதில் வந்து லாடம் அப்படின்ற மாதிரி வார்த்தை இருக்குது. அப்போ அணில் அப்படின்னா அணின்னு வச்சுக்கலாம், குரூப்புன்னு வச்சுக்கலாம். குரூப்பாக அணியாக போயிட்டு ஒரு தப்பு பண்ணுறாங்க, எல்லாருக்கும் சேர்த்து லாடம் கட்டுறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, குடாவடி அப்படின்னா கரடி அப்படின்னு இருக்குங்களா. இதை எக்ஸாக்டாக அந்த கூ ஃபர்ஸ்ட் எழுத்து ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா டாவடி அப்படின்னு இருக்குங்களா. இது நமக்கு கேள்விப்பட்ட வார்த்தை தான். இப்போ யாரோ ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எதுக்கு டாவடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கேட்குறாங்க. அதாவது டாவடி கரை அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே நம்ம கரை அப்படின்னு வந்தால் கரடின்னு சொல்லியிருக்கோம்ல. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு டாவடிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த டாவடி கரை அப்படின்னு வருது இல்லை, அந்த கரையை வச்சு கரடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸாக்டாக எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ குடாவடின்னு பார்த்தாலே டாவடி, எதுக்கு டாவடிக்கிற அப்படின்னு கேட்டால் கரைன்னு முடியறதுனால கரடி ஆன்சர் முடிஞ்சிச்சிங்களா. அடுத்து பாருங்க, குடிஞை அப்படின்னா பறவை. அப்போ இது எப்படி எடுத்துக்கலாம்னா குடிக்கிறதுக்காக நை நைன்னு காசு கேட்டு எல்லாரையும் தொந்தரவு பண்ணுறான், கிடைச்ச உடனே பறந்துடுறான், கடைக்கு வந்து குடிக்கிறதுக்காக கிளம்பிடுறான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அந்த காசு கிடைச்ச உடனே குடிக்கிறதுக்காக பறந்துடுறான்றதை வச்சு நம்ம பறவைன்னு எடுத்துட்டோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, குடிலட்சி, அதாவது கருவண்டுன்றது ஆன்சரு. வண்டுனால நம்ம வண்டின்னு எடுத்துப்போம். இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா குடிலட்சி அப்படின்ற கொஷினை குடிக்கிறதுக்காக வண்டியை வச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா குடிலட்சின்ற கொஷினை குடிக்கிறதுக்காக வண்டியை வச்சு அந்த ஆன்சரையும் கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ குடிலட்சினா குடிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா வண்டியை வச்சு குடிச்சிருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம அதை மாற்றிக்கிறோம். ஓகேங்களா?
So take care friends, thank you, bye.